அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம கிராம ஊராட்சி சம்பந்தமான விழிப்புணர்வு பதிவுகளை தான் நம்ம சேனல் அதிகமாக பதிவிட்டு கொண்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் பலமுறை சொல்லிட்டேன், ஒரு கிராமம் வளர்ந்தா தான் ஒரு நாடு வளரும். ஆகவே ஒரு மக்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக வந்து வாழக்கூடிய இடமாக கிராமப்புறங்கள் இருக்கிறது. ஆகவே தான் இந்த கிராம நடைமுறை குறித்து நம்ம விழிப்புணர்வு பண்ண வேண்டிய அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களோட பேசக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட படிவங்கள் வந்து பராமரிப்பு செய்யப்படுகிறது. ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம் நேர்மையற்று ஊழல் செய்யக்கூடிய நிர்வாகமாக இருக்குது அப்படின்னா அந்த நிர்வாகத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பல விவரங்களை உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். குறிப்பாக படிவம் 19 குறித்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம் நேர்மையாக நடக்கலை, ஊழல் செய்து அப்படிங்கிறத அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆய்வு செய்தாலே நம்ம அழகாக கண்டுபிடிச்சிட முடியும். இந்த படிவம் 19ல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செலவின சீட்டு அப்படின்னு சொல்லி அந்த படிவத்துக்கு பேர். இதில் கிராம ஊராட்சி நிர்வாகம் ஒரு வருஷத்துக்கு செலவு செய்யக்கூடிய செலவினங்களை குறித்ததான தகவல் கண்டிப்பாக அதில் வைக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பைப் லைன் பராமரிக்கிறாங்க, அதே மாதிரி தெருவிளக்கு பராமரிக்கிறாங்க, OHT பராமரிக்கிறாங்க, இப்படி பார்த்தீங்கன்னா சாலை பராமரிக்கிறாங்க, இப்படி பல வேலைகள் இருக்கு இல்லையா? இந்த வேலைகளை பார்த்தீங்கன்னா வேலை எண் 1, வேலை எண் 2, 2024 வேலை எண் 1 பைப் லைன் பராமரித்தல், வேலை எண் 2 OHT பராமரித்தல், இப்படி பார்த்தீங்கன்னா நம்பர் வாரியாக போட்டு கண்டிப்பாக என்ன செய்வாங்கன்னா அந்த படிவத்தை வந்து பராமரிப்பாங்க. படிவம் 19ன்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 வேலை, நம்பர் 2 வேலை, இப்படி வந்து வேலைக்கான கவுண்டிங் ஃபஸ்ட்டு போட்டிருப்பாங்க. முதல் பக்கத்துல அதுக்கான ரூல்ஸ் ரெகுலேஷன் வந்து போட்டிருப்பாங்க. அந்த படிவம் 19 முதல் பகுதியை எடுத்து நீங்கள் வாசிச்சிங்கனாவே, ஓ இதெல்லாம் இதில் இருக்கணுமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சிடும். அப்போ என்னென்ன வைக்கணும் இந்த படிவத்தில் அப்படிங்கிறத நீங்கள் முதல் பகுதியை நீங்கள் படிக்கும் போதே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். தகவல் பெறு உரிமை சட்ட ஆர்வலருக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் தான், நீங்கள் ஒரு ஆவணத்தை கேட்கறதா இருந்தால் படிவம் 19 சார்ந்த ஆவணத்தை நீங்கள் RTIல கேட்டீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ஆவணம் கிடைச்சிட்டாவே உங்கள் கிராம ஊராட்சி நிர்வாகம் தவறு பண்ணுதான்னு ஈஸியாக கண்டுபிடிச்ச முடியும். இல்லைன்னா கலாய்வு செய்ய போகிற உறவுகள், RTI கீழே கலாய்வு செய்ய போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு கலாய்வு கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் முதல்ல அந்த படிவம் 19 சம்பந்தமாக நீங்கள் வந்து கோப்புகளை கேட்டு ஆய்வு பண்ணாலே நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பைப் லைன் பராமரிக்கிறாங்க, இல்லை ஒரு OHT பராமரிக்கிறாங்க, அதுக்கான ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ வந்து பைப்பு, கப்ளிங், அது இதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து பல பொருட்கள் வாங்க வேண்டியிருக்கு. எல்போ வாங்கணும், டேப் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு சொல்லிட்டு மொத்தமாக என்ன செய்வாங்கன்னா, செலவின கணக்கு காட்டுவாங்க. அப்போ என்னன்னா அந்த செலவினத்துக்கு முன்னாடி முதல்ல என்ன செய்யணும்னா 3 கடைக்கு வந்து கொட்டேஷன் கேட்டு போகணும். கிராம ஊராட்சி நிர்வாகமே போய் கொட்டேஷன் கேட்கணும். இப்போ வந்து தேவக்கோட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா, இங்கே எல்போ என்ன விலை, இங்கே வந்து டேப் என்ன விலை அப்படின்னு போட்டு என்னென்ன ஜாமானுக்கு கொட்டேஷன் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு கடை பேர் இருக்குன்னா அவங்க அந்த கடை பேரில் ஒரு கொட்டேஷன் போட்டு ஒரு பில்லு தருவாங்க. அதே மாதிரி இன்னொரு கடையில் போய் என்ன செய்யணும்னா அதே சாமானுக்கு கொட்டேஷன் போட்டு சொல்லி கேட்கணும். அப்போ அங்கே வந்து அந்த ரேட் என்ன, ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா எல்போ 15 ரூபா, இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா எல்போ 12 ரூபா, ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா எல்போ 10 ரூபான்னு இருக்குன்னு வச்சுங்களேன். 10 ரூபாய்க்கு இல்லை, மேக்ஸிமம் 12 ரூபா இன்னைக்கு விலை இருந்தாலும் நான் சொல்கிறேன் 10 ரூபான்னு இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த 3 கடையில் கொட்டேஷன் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டு எந்த கடையில் பொருட்களுடைய விலை கம்மியாக இருக்கோ அந்த கடையில் பொருள் வாங்கணும். இதுதான் வந்து அந்த செலவின சீட்டில் கட்டாயம் வைக்கக்கூடிய இந்த 3 கொட்டேஷன் பில்களையும் வைக்கணும். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பில்லு மட்டும்தான் ஒரிஜினலாக இருக்கும், பாக்கி 2 பில்லு டூப்ளிகேட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து டூப்ளிகேட்டாக தான் வச்சிருக்காங்க கிராம ஊராட்சியில் அப்படின்னு நான் பெரும்பதியை குற்றம் சாட்ட விரும்பல. டூப்ளிகேட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பில்லுல இருக்கக்கூடிய அட்ரஸையோ அந்த பில்லுல இருக்கக்கூடிய ஃபோன் நம்பரையோ எடுத்து நம்ம ஃபோன் பண்ணால் அங்கே போகாது. அதே மாதிரி அந்த பில்லுல இருக்க கடையை தேடி போனால் அந்த கடையே இருக்காது. அப்படி நான் நிறைய அனுபவங்கள் இருக்குது, அதனால உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி நீங்கள் படிவம் 19ல வைக்கப்பட்டிருக்கிற பில்லுகளை முதல்ல பார்த்து கொட்டேஷன் பில்களை பார்த்தீங்கன்னா உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய கடைகள் சரியா இருக்கா இல்லை இல்லை அப்படின்னா அது ஃபோர்ஜரி அப்படிங்கிறத நீங்கள் முடிவுக்கு வந்துடலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா இதுல தெரிஞ்சு போயிடும் ஆல்ரெடி. அப்போ என்னன்னா அந்த 3 பில்லை நீங்க செக் பண்ணீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பதி ஊராட்சி நிர்வாகத்தில் என்ன செய்யறாங்கன்னா இவங்களே எழுதுவாங்க, இவங்களே கொட்டேஷன் பில்லை இவங்களே எழுதுவாங்க. அப்ப நிறைய ஊராட்சியில ஒரே பேனாவில் வந்து பேனாவை கூட மாற்றி எழுத மாட்டாங்க, ஹேண்ட் ரைட்டிங் கூட மாற்றி எழுத மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். இதுல எல்போ எப்படி அதே லெட்டர் இருக்கும், அதே பார்த்தீங்கன்னா இன்னொரு கடை கொட்டேஷன் பில்லுலையும் அதே லெட்டர் அதே பேனா இருக்கும். அப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இவங்க தாண்டா எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி முறைகேடுகளை செய்வாங்க. பில்லு புக் அவங்களே வச்சுட்டு இவங்க கொட்டேஷன் பில்லு நாங்கள் வந்து கடையில் போய் வாங்கணுங்கிற மாதிரி போய் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நடக்கும். இது சம்மந்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊராட்சியில் வந்து நம்ம போய் ஆய்வு பண்ணிட்டு அந்த டூப்ளிகேட் பில்லை நம்ம கண்டுபிடிச்சு அந்த கடைக்கு நம்ம வந்து ஃபோன் பண்ணோம், ஃபோன் போகல. அப்புறம் பதிவஞ்சலில் வந்து நம்ம வந்து அந்த கடைக்கு அனுப்பணும், பதிவஞ்சல் அந்த கடைக்கு கடையே இல்லைன்னு சொல்லி நம்மளுக்கு பதிவஞ்சல் ரிட்டர்ன் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கிறனால உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிவம் 19 செக் பண்ணும்போது உண்மையிலே இது உள்ள கடை தானா இல்லை பொய் கிடையாதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அந்தந்த ஊரில் நீங்கள் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை நீங்கள் முதலாவது செக் பண்ணணும். இது ஒரு ரகம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா OHT பராமரிக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட அதுக்கு OHT பராமரிக்கிறதுக்கு ஒரு நிர்ணய தொகை வைப்பாங்க. அதாவது கிராம ஊராட்சியில் OHT பராமரிக்க போகிறோம், யாரு எவ்வளவுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த பராமரிப்பை செய்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கிராம ஊராட்சி நிர்வாகம் என்ன செய்யணும்னா ஒரு அறிவிப்பு கொடுக்கணும். OHT பராமரிப்பு செய்யப்படுகிறது, இந்த நிர்வாகம் செய்ய நினைக்குது, ஆகவே யார் யார் வந்து எவ்வளவு விலைக்கு பண்ணி தருவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை விடணும். அந்த அறிவிப்பு நகல் வந்து கண்டிப்பா அந்த படிவம் 19ல இருக்கணும். கிராம ஊராட்சி அறிவிப்பு செய்கிற அந்த அறிவிப்பு நகல் கண்டிப்பா இருக்கணும். அப்ப அறிவிப்பு விட்டோன்னே இப்ப நான் முருகேசன் இருக்கேன், எங்க ஊர்ல இன்னொருத்தர் வந்து அக்பர் இருக்காரு, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா ஆண்டனி இருக்காரு. இந்த 3 பேருமே என்ன செய்வோம்னா, 3 பேர் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து கொடுக்கலாம். என்னன்னா இப்ப இந்த ஓஹெச்டியை வந்து நான் 4500 ரூபாய்க்கு நான் வந்து பராமரிச்சு தாரேன் அப்படின்னு நான் கொடுக்குறேன். அதே மாதிரி அக்பர் என்ன செய்வார்னா, அவர் வந்து நான் கொடுத்த கொட்டேஷன் அக்பருக்கு தெரியாது. அவர் என்ன செய்வார்னா, நான் 4400க்கு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்டனி பார்த்தீங்கன்னா, இல்ல இல்ல நான் 4300க்கு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுவார். இது ஒருத்தருக்கு ஒருத்தர் சார்ந்து வந்து தெரியக்கூடாது, யாரு எவ்வளவுக்கு பண்ணி தராங்கிறத தெரியக்கூடாது. எத்தனை வேறு வேணாலும் என்ன செய்யலாம்னா, இந்த கிராம ஊராட்சி அறிவிப்பை கேட்டுட்டு என்ன செய்யலாம்னா, நான் இந்த வேலையை பண்ணி தரேன்னு சொல்லி நம்ம கொடுக்க முடியும். இப்ப என்னன்னா, இப்ப 3 பேர்ல யாரு கம்மியா அந்த வேலையை பண்ணி தரதுக்கு சம்மதிச்சிருக்கா அப்படின்னு கிராம ஊராட்சி நிர்வாகம் அவங்கள பார்த்துட்டு முடிவுக்கு வந்துட்டு, ஓகே ஆண்டனி வந்து 4300க்கு இதை செஞ்சு தர்றதுக்கு ஒத்துருக்காரு, ஓகே இந்த டெண்டரை வந்து நாங்கள் ஆண்டனிக்கே விட்டுருவோம்னு சொல்லி கிராம ஊராட்சி நிர்வாகம் முடிவுக்கு வந்து தீர்மானம் போட்டு அவருக்கு அந்த வேலையை கொடுப்பாங்க. அவருடைய அக்கௌண்ட்டுக்கு தான் என்ன செய்யணும்னா அந்த 4300 ரூபாய் பணத்தையும் வந்து போடணும். இதுதான் வந்து ரூலு. இதற்கான எல்லா டீட்டெயில்ஸையும் கண்டிப்பா இவங்க எத்தனை பேர் வந்து இந்த வேலையை செஞ்சு தரேன்னு சொன்னாங்களோ, மனு கொடுத்துருக்காங்களோ, அந்த கொடுக்கப்பட்ட மனுக்கள் எல்லாமே அந்த படிவம் 19ல வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் கடைசியில் அந்த வேலையை பெற்றுக்கொண்டு அந்த வேலையை செஞ்சு இத்தனை தினங்களுக்குள்ள நீங்க முடிச்சு தரேன்னு சொல்லி ஊராட்சி நிர்வாகம் வந்து அறிவிப்பு கொடுத்துடணும். அந்த அறிவிப்பை ஏற்று அவர் அந்த வேலையை முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து 4300 ரூபா பணத்தை டெபாசிட் பண்ணி அதற்கான நகலையும் அதுல வச்சிடணும். இந்த வேலையை 4300 ரூபாய்க்கு கிராம ஊராட்சி பண்ண போகுதுங்கிற தீர்மானத்தை அந்த போட்டு தீர்மான நகல் அதுல வைக்கணும். அதே மாதிரி பிடிஓ என்ன செய்யணும்னா, ஓகே இந்த இந்த வேலையை வந்து கிராம ஊராட்சி பண்றதுக்கு நானும் ஒத்துக்கிறேன்னு சொல்லி அவர் பிஎஃப்எம்எஸ் பாஸ் பண்ணி விடணும். பாஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் அவரோட அக்கௌண்ட் கிரியேட் ஆகும். அக்கௌண்ட்டுக்கு ஒரு பணம் வந்ததுக்கு அப்புறம் அவர் என்னன்னா, நான் இந்த கிராம ஊராட்சி நிர்வாகத்தை 4300 ரூபாய்க்கு வந்து இந்த வேலையை வந்து நான் செஞ்சேன், எனக்கு இந்த கிராம ஊராட்சி நிர்வாகம் பணம் தந்துருச்சு, இதுக்காக நான் வந்து ஓகே பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி இந்த ஆண்டனிங்கிறவர் கடைசியில் எழுதி கடைசியில் ஒரு லெட்டர் வைக்கணும். இத்தனையும் வைக்கணும். அதை சார்ந்துன்னா எந்த ஓஹெச்டி எந்த இடத்துல பராமரிச்சாங்க அப்படிங்கிற புகைப்படமும் அதில் வைக்கணும். ஜியோ டாக்கோட எடுத்து 3 வகையான புகைப்படங்கள் வந்து அதுல வைக்கணும். இத்தனை ஆவணங்களும் படிவம் 19ல இருக்கணும். இதுல பெரும்பகுதியை பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களே என்ன செய்வாங்கன்னா முருகேஷுங்கிற பேர்ல மனு எழுதுவாங்க, இவங்களே அக்பருங்கிற பேர்ல மனு எழுதுவாங்க, இவங்களே ஆண்டனிங்கிற பேர்ல மனு எழுதுவாங்க. இவங்களே மனு எழுதி நான் வந்து 4500க்கு பண்ற சம்மதிக்கிறேன், நான் 4400க்கு பண்ண சம்மதிக்கிறேன், நான் 4300க்கு பண்ண சம்மதிக்கிறேன்னு சொல்லி இவங்களே 3 நபர்களை உருவாக்கிடுவாங்க. உருவாக்கி இவங்களே எழுதி அவங்க கையெழுத்து இவங்களே போட்டுருவாங்க. இந்த நபர்களை தேடி பார்த்தா கூட இருப்பாங்களாங்கிற சந்தேகம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஊர்ல அக்பர் ஒருத்தர், ஆண்டனி ஒருத்தர் இப்ப இருப்பாருங்க சந்தேகம். ஆனா இருப்பாங்க. எப்படின்னா அவங்க அந்த கிராம ஊராட்சியில ஏதோ ஒரு துப்புரவு பணியாளரோ இல்ல அவங்க வந்து பம்பு ஆபரேட்டரோ இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த சொல்லுவாங்கல்ல, எதுவுமே கேள்வியே கேட்காத புள்ள பூச்சி இருப்பாங்கன்னு, அந்த மாதிரி ஆட்களை தேர்வு பண்ணி அவங்க பேர்ல இவங்களே எழுதிக்கிறது. இதுல என்னன்னா அந்த மூன்றுல எத்தனை பேர் வந்து விருப்ப கடிதம் கொடுத்தாங்க. உண்மையிலே நிறைய பேர் விருப்ப கடிதம் கொடுத்தா அவன் எழுதி கொடுத்துருப்பான். இவங்க 3 பேர் தான் வைப்பாங்க. எந்த பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த படிவம் 19ல இந்த 3 பேர் தான் விண்ணப்பிச்சிருப்பேன். 4500 ஒருத்தன் கேட்டிருப்பேன், 4400 ஒருத்தன் கேட்டிருப்பேன், 4300 ஒருத்தன் கேட்டிருப்பேன். அப்படின்னா 4950 ஒருத்தன் கேட்டிருப்பேன், 4900 ஒருத்தன் கேட்டிருப்பேன், 800க்கு ஒருத்தன் கேட்டிருப்பான். எவன் 4800 கேட்டானா அவனுக்கு கொடுத்துரு. இந்த 3 பேருக்கான மனுவையும் இவங்களே எழுதியிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த 3 பேர் மனுவிலையும் ஒரே பேனாவா இருக்கும், ஒரே கையெழுத்தா இருக்கும், ஒரே சிக்னேச்சர். பார்த்தீங்கன்னு வச்சுக்கல, நான் ஒரு ஊராட்சியில கலாய் செய்த அந்த 19 படிவத்தை டாக்குமெண்ட் பார்க்கும்போது ஓகே இந்த பில்லுல ஓகே, இன்னொரு பில்லுல பாத்தீங்கன்னா அதே மணிங்கிறவர் இன்னொரு பில்லுல இருக்காரு. அவரோட கையெழுத்தை பார்த்தா இதுல ஒரு மாதிரி இருக்கு, அதுல ஒரு மாதிரி இருக்கு. எப்பா என்னடா இது இப்படி எக்கப்போர் அடிச்சு வச்சிருக்கேன், நம்மளுக்கு பார்த்தாலே ஒரு பக்கம் சிரிப்பா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் இவங்க என்ன செய்வாங்கன்னா செய்வாங்க. ஆகவே ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம் முறைகேடு செய்யுது அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கணும்னா நீங்க பெரிய பெரிய வேலையெல்லாம் நீங்க போய் தேடி பிடிக்கணும் அவசியம் கிடையாது. 4800, 4900, 4500 இப்படி சின்ன சின்ன வேலைகளா போட்டு பில் எடுத்திருப்பாங்க பாருங்க. இதுவே பார்த்தீங்கன்னா நீங்க கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா வேலை எண் பார்த்தீங்கன்னா 50க்கு மேல போய் நிற்கும். இதுல பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 30 வேலை 40 வேலை என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்காத வேலைக்கு பில் எடுத்திருப்பாங்க. இப்படி நீங்க கண்டுபிடிக்க நினைச்சீங்கன்னா படிவம் 19 ஆய்வு செஞ்சா ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். தகவல் பெறு உரிமைச்சட்ட ஆர்வலர்களுக்கு இந்த தகவலை வந்து உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி நான் கலாய்வு போறேன் அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷப்பட்டு ஆர்வத்தோடலாம் போய் நீங்க கிராம ஊராட்சி நிர்வாகத்துல உட்காந்துடக்கூடாது. முறைப்படி பிடிஓட்ட போய் நீங்க கலாய்வு வாங்கணும்னா முறைப்படி கலாய்வு வாங்கி அங்க அந்த ஊராட்சியில வந்து பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க காவல்துறைக்கு முன்கூட்டியே தகவல் கொடுத்தணும். இந்த கிராம ஊராட்சி நான் ஆய்வு செய்ய போறேன், காவல்துறை சார்பில் எனக்கு நீங்க வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களை வர சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஒண்ணு பூட்டிட்டு போயிருவாங்க, அப்படி இல்லைன்னா நீங்க ஏதாவது கோப்புகளை தூக்கிட்டு போகணும்னு சொல்லி உங்க மேல திருப்பி ரிவேட் அடிக்கிறதுக்கான புகார் கொடுத்துக்குவாங்க. ஆகவே நம்ம சமூக ஆர்வலா இருக்கக்கூடியவங்க நம்ம முன்கூட்டியே என்ன செய்யணும்னா இதெல்லாம் சரியா, அதை எத்தனை மணிக்கு நம்ம உள்ள போறோம், எத்தனை மணிக்கு வெளியில வரோம், நம்ம எவ்வளவு ஒரு மணி நேரத்தை தாண்டி, ஒரு மணி நேரம் நம்மளுக்கு ஃப்ரீ, ஒரு மணி நேரத்தை தாண்டி நம்ம கலாய் பண்ணோம்னா எவ்வளவு நம்ம மணி நேரம் நம்ம செலவு பண்ணணுமோ அதுக்கு உடனே வந்து பே பண்ணிடணும். ஸோ இத்தனை விவரங்களையும் நீங்க தெரிந்து கொண்டு தான் ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகத்தை கலாய்வு செய்யணும், இல்லை டாக்குமெண்ட் வாங்கணும்னா நீங்க போகணும். படிவம் 19 பார்த்தீங்கன்னாவே சோலி முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோட நோக்கம் என்னன்னா, இன்னும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க விழித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஏரியாவிலையும் இது போன்ற தவறுகள் தடுக்கப்பட்டால் மட்டுமே வளர்ச்சி என்பது, நாம் காண்கிற கனவு என்பது சாத்தியம். நம்முடைய தேசம் கூடிய விரைவில் வல்லரசாக மாறும். இல்லை என்றால் ஊழலும் லஞ்சமும் என்றைக்குமே தலைவிரிச்சு ஆடிட்டு தான் இருக்கும். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளோட பிள்ளைகள் வந்தாலும் இங்கே ஊழல் லஞ்சம் ஒழிக்கப்படவே ஒழிக்கப்படாது. ஆக விழிப்புணர்வு என்பது நம்ம எல்லோருக்கும் மிக அவசியமான ஒன்று. இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கும் உங்கள் தெரிந்தவர்களுக்கும் பகிருங்க. மீண்டும் நல்ல வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.